Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் 14க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் 14இல் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோன்னு பாருங்கள். Agricultural officer 2024. So இந்த ஒரிஜினல் கொஸ்டினுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கம் போல் ரெண்டு பார்ட்டாக கொடுப்போம், பாதி பாதியாக பிரித்து. முதல் 13 கொஸ்டின் ஃபஸ்ட்டு பார்ட்டு, அடுத்த 12 question second part. Okay, so first பார்ட்டுக்கான question நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் previous year maths test batch இதில் ஜாயின் பண்ணுங்கள். 60 நாளில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். அதில் 2024 கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம். அதே போல் 2023, 2022 இதெல்லாம் பார்ப்போம். அதுபோக all group 1 question, group 2 question, group 4 question. So எல்லா குரூப் எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகக்கூடிய பேட்ச் தான் இந்த பேட்சு. ஸோ இந்த பேட்சை நீங்கள் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ரொம்பவே லோ காஸ்ட்டில் தான் நம்ம இதற்கான பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஜஸ்ட்டு 300 மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நம்ம கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் குரூப் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களால் டே 1லேருந்து அப் டு டேட் வரைக்கும் உங்களால் கிளியராக பார்க்க முடியும். என்ன கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சருக்கு என்ன, அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இந்த டெலிகிராமில் இருக்கும். நீங்கள் எப்போ இதுக்கப்புறம் ஃபர்தராக வரக்கூடிய குரூப் எக்ஸாமுக்கும் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்போ இதை நீங்கள் பார்த்தாலுமே நீங்கள் குயிக்காக அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒரு நேர்வட்ட உருளையின் வளைபரப்பு 704 சதுர சென்டிமீட்டர் மற்றும் அதன் உயரம் 8 சென்டிமீட்டர் எனில் அவ்வுருளையின் கன அளவை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ மென்சுரேஷன் 3D part தான். என்ன ஷேப்பு? உருளை. ஓகே, ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்கிறது உருளையோட வளைபரப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து அவங்க கேட்டிருக்கிறது உருளையோட கன அளவு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு கேட்டிருக்கிறது என்ன? உருளையோட கன அளவா? அப்போ அதற்கான ஃபார்முலா நம்ம நோட் பண்ணோம். So volume of the cylinder அப்படின்னு பார்த்தோம்னா பை ஆர் ஸ்கொயர்ட் ஹச், இதுதான் இதற்கான ஃபார்முலா. நம்மளுக்கு ஆர் வேல்யூ ஹச் வேல்யூ நம்மளுக்கு தேவை. ஆர் வேல்யூ ஹச் வேல்யூ இருந்தால் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஹச் வேல்யூ இருக்குது, ஆனால் ஆர் வேல்யூ இல்லை. அதுக்கு இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க உருளையோட வளைபரப்பு. அப்போது இன்னொரு ஒரு ஃபார்முலா உருளையோட வளைபரப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா 2 பை ஆர் ஹச், இதுதான் உருளையோட வளைபரப்பு. இதற்கான வேல்யூ அவங்க 704ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம இங்கே இருக்க வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணி ஆரோட வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 2 into pi value 22/7 into R value தெரியாது, ஹச்சோட வேல்யூ தான் அவங்க 8 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ 8 நோட் பண்ணலாம், ஈக்குவல் டு 704. இப்போ 22ஆல் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு 22 22, இங்கே 3 22 66.
பேலன்ஸ் என்ன 4, 44னா 2 22 44, ஓரெட்டு 8, இங்கே 4 8 32, ஓ ரெண்டு 2, இங்கே ஈரெண்டா 4. இப்போ ஆரோட வேல்யூ என்ன வரும்? இந்த சைடு இருக்க 2, டிவைடில் இருக்க 7 அந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். அப்போ 14 தான் ஆரோட வேல்யூ. ஸோ ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ வால்யூம் இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பையோட வேல்யூ 22/7, ஆரோட வேல்யூ 14. அப்போ 14 இன்ட்டு 14 நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஹச்சோட வேல்யூ 8ங்கிறது ஆரம்பத்தில் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஓர் ஏழு 7, இங்கே ஈரேழா 18, 14. இப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? 8 ரெண்டா 16, 16ஐயும் 14ஐயும் மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 22, இந்த மாதிரி மல்டிபிள் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்லேயே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 6 4 மல்டிபிள் பண்ணால் 24, 1ங்கிற நம்பரோட அடுத்த நம்பர் என்ன? 2, 224 தான். அந்த 14ஐயும் 16ஐயும் மல்டிபிள் பண்ணால் கிடைக்கும். ஸோ நார்மல் மெத்தடில் நீங்கள் மல்டிபிள் பண்ணாலும் ஓகே. இப்போ 22ஆல் மல்டிபிள் பண்ணணும். இரு நாங்கள் 8, 2 4, 2 4, இதே வேல்யூ தான். இங்கே ஒரு டிஜிட் முன்னாடி நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோம் அப்படின்னா 8, 12க்கு 2, பேலன்ஸ் 1, இங்கே 9ன்னு வரும், இங்கே 4ன்னு வரும். 4 9 2 8, 4 9 2 8 ஆப்ஷன் பியில் இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ஈஸியானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. 25 b c power 4 d cube comma 35 b square c power 5 comma 45 c cube d இவற்றின் மீ பெரு பொது காரணி என்ன? அதாவது ஹச்எஃப் கேட்டிருக்காங்க. ஸோ ஹச்எஃப் அப்படின்னாவே இந்த மாதிரி வர்ற கான்செப்டில் என்ன பண்ணுவோம்? பவர் வேல்யூ, அதாவது பேஸ் காமனாக இருக்கணும், பேஸ் காமனாக இருக்கணும். அதில் பவர் வேல்யூ என்ன இருக்கணும்? லோ வேல்யூவாக இருக்கணும். இது மட்டும்தான் ஹச்எஃப்க்கு நம்ம எடுத்துக்குவோம். அடுத்து நம்பர்னால் அது தனியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நீங்கள் கவனிங்க, இதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம இந்த ஹச்எஃப் கண்டுபிடிக்கிறதுல ரெண்டுமே வந்துருந்துச்சுன்னா, அதாவது இந்த மாதிரி பவர் கான்செப்டும் வந்துருந்து நம்பரும் வந்துருந்துச்சு அப்படின்னா, 35 45 இந்த மாதிரி நம்பரும் வந்திருந்தது அப்படின்னா, நீங்கள் நம்பர் கண்டுபிடிக்கிறது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் அந்த லெட்டர்ஸ் இதை கான்செப்ட் தான் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ கொடுத்துருக்க ஆப்ஷனை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணலாம். இப்போ இங்கே கொடுத்துருக்க நம்பர்லேயே நம்பரை கவனிச்சிங்க அப்படின்னா 25 35 45 தானே. ஸோ ஹச்எஃப் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற சின்ன நம்பரை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஏ ஆப்ஷனையும் பி ஆப்ஷனை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இந்த வேல்யூ வருமா இந்த வேல்யூ வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் பார்க்கும்போது இப்போ 25ஓட மடங்குல 35 வராது, 45 வராது. அப்போ கண்டிப்பாக இந்த 25 இல்லை, ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். எதுவுமே ஒர்க் அவுட்டே நம்ம பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் நம்பர்ஸில் அந்த ஹச்எஃப் கிரியேட்டருக்கு என்ன, எல்சிஎம் கிரியேட்டருக்கு என்ன, இதை நம்ம தெரிஞ்சு வச்சிட்டா போதும். ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணாமலே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நம்மளுக்கு நார்மல் மெத்தெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். இன்னும் கொஞ்சம் நாங்கள் டைம் கன்சர்வ் பண்ணோம் சார், டைமில் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு உலோக கலவை 15% தாமிரத்தை கொண்டுள்ளது. 600 கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை பெறப்படுகிறது? இப்போ இங்கே எதோட சதவீதம் கொடுத்துருக்காங்க? தாமிரத்தோட சதவீதம். இங்கே எதோட அளவு கொடுத்துருக்காங்க? தாமிரத்தோட அளவு தான். அப்போது இதே சேம் தான், 15% அளவு தான் அந்த 600 அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். உலோக கலவை அப்படின்னா மொத்தத்துக்கு 100% இருக்கும். அப்போ 15% 600னா 100% என்ன? இதுதான் வந்து அவங்க கேள்வியாக கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானதான். ஒரு 15 15 4 15 60. அப்போ இங்கே 40ன்னு வருமா? அப்போ 40 இன்ட்டு இந்த 100 தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். 40 இன்ட்டு 100 4000 கிராம் ஆப்ஷன் வரும். ஆன்சர் இதுதான் கரெக்டானது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மூணாவது கொஸ்டின் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது, சாரி நாலாவது கொஸ்டின் இது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழ் கொஸ்டினில் ஒரு வேர்டு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, இங்கிலீஷில் கரெக்டாக இருக்குது. பின்வருவற்றுள் சரியாக சி மற்றும் 5ற்கு நடுவே வரும் எழுத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ இந்த கொடுத்துருக்க சீரீஸில் சிங்கிற வேல்யூ இருக்குது, 5ங்கிற வேல்யூ இருக்குது, இதுக்கு நடுவில் எது கரெக்டாக வரும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் கொஸ்டின் நீங்கள் நல்லா கவனிங்க. என்ன அப்படின்னா ஒன்லி லெட்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்துட்டு அந்த நடுவே வரும் எழுத்து மட்டும் அப்படிங்கிற கான்செப்டை இங்கே விட்டுட்டாங்க. அப்போது இங்கே அந்த ஒன்லி லெட்டர் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்ம இங்கே எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது லெட்டரை தவிர மற்றது என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த 9ங்கிற நம்பர் தானே, இதை கேன்சல் பண்ணிடுறோம். ஸ்டார் வந்து சிம்பிளில் அதையும் கேன்சல் பண்ணிடணும். அதே போல் இங்கே 2 கேன்சல் ஆயிரும், இந்த காப்பி ரைட்டுன்னு வரக்கூடிய இது கேன்சல் ஆயிரும், 3 கேன்சல் ஆயிரும், அந்த ஆரோ மார்க் கேன்சல் ஆயிரும். இதுதான் சிக்கும் அந்த 5க்கும் நடுவில் வரக்கூடிய அந்த சிம்பிள்ஸ், அதெல்லாம் கேன்சல் பண்ணி மீதி உள்ளதான் லெட்டர்ஸ். இப்போ நடுவில் வர்றதை நம்ம பார்ப்போமா? எப்படி பார்ப்போம்? இப்போ இந்த சைடு டி ஒரு சைடு ஒன்றை கேன்சல் பண்ணிட்டோம்னா இந்த சைடு எஸ்ஸை கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து இங்கே இசட்டை ஒன்று கேன்சல் பண்ணோம், இங்கே கே கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒய்யை கேன்சல் பண்ணோம்னா இங்கே எம்மை கேன்சல் பண்ணலாம். அப்போ நடுவில் வரக்கூடியது பி அப்படிங்கிற லெட்டர் மட்டும்தான். ஸோ பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ என்ன மிஸ்டேக் இருக்குங்கிறத சொல்லிட்டேன். அடுத்து நம்ம நடுவில் வர்றதை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ லெஃப்ட் சைட்லேருந்து ஒன்று குறைக்கலாம், ரைட் சைட்லேருந்து ஒன்று குறைக்கலாம். அப்படியே குறைச்சிட்டே வரும்போது நடுவில் என்ன இருக்குங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ அதான் இங்கே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நல்லா கவனிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு சதுர கம்பளமானது ஒரு பெரிய மண்டபத்தின் மையத்தில் 1024 மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவை நிரப்புமாறு வைக்கப்படுகிறது எனில் அந்த கம்பளத்தினுடைய பக்க நீளம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது மென்சுரேஷன் 2D part. Okay, ஒரு சதுரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஓகே, இப்போது சதுரத்தோட பரப்பளவு இங்கே கொடுத்துட்டாங்க. அப்போ சதுரத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன? ஏ ஸ்கொயர்டு. ஏ ஸ்கொயர் தான் இங்கே 1024ன்னு கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து அவங்க என்ன கேட்டிருக்கிறது? அந்த கம்பளத்தோட பக்க அளவு. பக்க அளவுனா ஏ ஓட வேல்யூ கண்டுபிடிக்க போதும்ல. அப்போ ஜஸ்ட் இதை மட்டும் நம்ம ரூட் எடுத்தால் போதும். இந்த பெரிய நம்பருக்கு ரூட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன்? இப்போ 4ன்னு முடிகிறது என்னது? ஒன்று 2 ஸ்கொயர் 4ன்னு முடியும், அல்லது 8 ஸ்கொயர் 64ன்னு முடியும். ஓகேவா? இந்த ரெண்டே ரெண்டு பாசிபிள் தான். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னா ஷார்ட்கட்டுக்கு இந்த ரெண்டை கேன்சல் பண்ணி, இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டை கேன்சல் பண்ணிட்டு 10க்குள்ளே இருக்க வர்க்க நம்பர் என்ன, 10க்குள்ளே இருக்க நம்பர் என்ன அப்படின்னா 3 தான் இருக்குது. ஓகே, என்ன 3 ஸ்கொயர் 9 தானே. அப்போ ஒன்று 32ஆக இருக்கலாம் அல்லது 38ஆக இருக்கலாம். இதுதான் இங்கே உள்ள பாசிபிள். அப்போது நீங்கள் ஆப்ஷன் ஏவையும் ஆப்ஷன் டியை பற்றி நீங்கள் யோசிக்கணும் அவசியமே இல்லை. ஒன்று ஆப்ஷன் பியாக இருக்கலாம் அல்லது ஆப்ஷன் சியாக இருக்கலாம். ஸோ இதுலேயும் நாங்கள் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுலேயும் சூப்பரான ஒரு ட்ரிக் இருக்குது, நல்லா கவனிங்க. இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா இப்போது அந்த 10 அப்படி நம்பர் இருக்கா, இதுக்கு முன்னாடி உள்ள வர்க்க நம்பர் என்ன 9, இதுக்கு அடுத்து உள்ள வர்க்க நம்பர் என்ன 16. ஓகேவா? இப்போது இந்த 10ங்கிற நம்பர் 9க்கு நியரஸ்ட்டாக இருக்கா அல்லது 16க்கு நியரஸ்ட்டாக இருக்கா? 9க்கு நியரஸ்ட்டாக தானே இருக்குது. அப்போ 32 தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானது. அந்த ரூட் கான்செப்ட்லேயே இந்த ஷார்ட்கட்டு அவ்வளோக்கா யாரும் கான்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இடையில 35 என்னன்னு கண்டுபிடிச்சி தான் எது மேலே வரும் எது கீழே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஷார்ட்கட் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நல்லா கவனிங்க. ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பிடிச்சிருக்க சார், அதே போல் ஈஸியாக புரியுது, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட பேட்சை பற்றி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுலேயும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. குழாய் கணக்கில் கேட்டிருக்காங்க. ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனிய முறையே 30 நிமிடங்கள் 40 நிமிடங்கள் நிரப்புகின்றது. மற்றொரு குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை 24 நிமிடங்களில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்து விடப்பட்டால் அத்தொட்டி எத்தனை நிமிடங்கள் நிரம்பும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது குழாய் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் நிரப்பும் அப்படிங்கிறத ப்ளஸில் நோட் பண்ணணும், காலி பண்ணும் அப்படிங்கிறத மைனஸில் நோட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு இரண்டு குழாய்களாக நம்ம ஃபஸ்ட்டு ஏபிங்கிற அந்த ரெண்டு குழாய் எடுத்துக்கலாம். முதல் குழாய் என்ன 30 நிமிடங்களில் நிரப்பும். அப்போ இதை நம்ம ப்ளஸ்லேயே நோட் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது குழாய் என்ன 40 நிமிடங்களில் நிரப்பும். அப்போ இதுவும் நிரப்புங்கிறனால ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ அடுத்து மூன்றாவது குழாய் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல மற்றொரு குழாய், அதை நம்ம சீன் எடுத்துக்கலாம். 24 நிமிடங்களில் என்ன பண்ணும் காலி செய்யும். அப்போ அதை மைனஸில் நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வழக்கம் போல் இந்த மூணு நம்பருக்கான எல்சிஎம் நீங்கள் கண்டுபிடிங்க. எல்சிஎம் தான் மொத்த வேலை அல்லது மொத்த நேரம், இந்த மாதிரி கான்செப்ட். ஓகே, மொத்த வேலை அப்படிங்கிற மாதிரி இது டைம் அண்ட் ஒர்க்கில் இந்த ட்ரிக்கை நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம். ஸோ நம்மளோட வீடியோவை அந்த டைம் அண்ட் ஒர்க் வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்கட் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் என்ன? எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுலையும் ஷார்ட்கட் இருக்குது. கொடுத்துருக்க நம்பரில் பெரிய நம்பர் நம்ம 30ன்னு எடுத்துக்கிறோம். 30 அப்படிங்கிறது என்ன 0ன்னு தானே முடியுது. அப்போ அதோட மடங்குலாம் 30, 60, 90 இப்படி தானே போகும். இப்போது 40 அப்படின்னு எடுத்துக்கிறோம். 40 அப்படின்னு பார்த்தாலும் 40, 80, 120 இப்படி தான் வந்து போகும். ஓகேவா? ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருக்கும் பாசிபிள் 120 தான் இதற்கான காமனாக வரக்கூடியது. ஓகே, அதே போல் 24 எதோட மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு 120 கிடைக்கும் பாருங்கள். 5ஓட மல்டிபிள் பண்ணால் ஐநாங்க 20, பேலன்ஸ் 2, ஐ ரெண்டா 10, 2 12. அப்போ வருதா 120? காமனாக 3 நம்பருக்கு வருதா? Lowest common value. ஓகேவா? ரைட். இப்போது இதற்கான திறன் தான் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது. எப்பயும் போல இதெல்லாம் நம்ம டைம் அண்ட் ஒர்க்லேயே நம்ம பார்த்துருக்கோம். 30 × 4 120. அப்போ அந்த 4 தான் இதோட திறன். ஓகேவா? இது வந்து ப்ளஸ் தான், நிரப்பும் தானே, அதனால் இதை ப்ளஸில் நோட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு 40 × 3 120. அப்போ இங்கே 3 நோட் பண்ணிடுறோம். பிங்கிற குழாயும் நிரப்பும், அதனால் ப்ளஸ் நோட் பண்ணிடுறோம். இப்போ 24 × 5 தான் 120ன்னு பார்த்தோம்ல, ஆனால் சிங்கிறது காலி பண்ண, அப்போ மைனஸ் நோட் பண்ணணும். இப்போ நீங்கள் கவனிங்க, ப்ளஸில் இருக்கிறத ஆட் பண்ணுங்கள், 7ன்னு வரும். 7ல் 5 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 2 தான் இருக்குது. 2 தான், 3 குழாய்களையும் திறந்து விட்டோம் அப்படின்னா இப்போ இந்த அதோட திறன் வந்து 2 தான். இந்த 2ஐ இங்கே மொத்த வேலையில் டிவைட் பண்ணுங்கள், நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 60ன்னு கிடைக்குமா? 60 அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இது நம்ம குழாய் கணக்குலேயே நம்ம பார்த்துருக்கோம் இந்த ட்ரிக்கை. டைம் அண்ட் ஒர்க்கு, ஏங்கிறவர் இவ்வளோ நாள் வேலை பார்க்கக்கூடியவர், பிங்கிற இத்தனை நாள் வேலை பார்க்கக்கூடியது, சிங்கிற இத்தனை நாள்னா 3 பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாள் வேலை முடிப்பாங்க. இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நிறையா ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அழகாக அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் 1/3 பங்கு எனில் அதன் மொத்த புறப்பரப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ உருளையோட ஆரம் உயரத்தில் 3 பங்கில் 1 இந்த மாதிரி கொடுத்து எந்த இதுவுமே டைரக்ட் வேல்யூலாம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் உருளையோட மொத்த புறப்பரப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபார்முலாவே இங்கே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ உருளையோட மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன? உருளையோட வளைபரப்பு 2 πrh plus அதோட மொத்த புறப்பரப்பு அப்படின்னாவே இந்த 2 πrhோட 2 πr square. இதுதான் வந்து உருளையோட மொத்த புறப்பரப்பு. இதவே மாடிஃபை பண்ணி எப்படி நோட் பண்ணிப்பாங்கன்னா 2 பை மட்டும் காமனாக எடுத்து 2 பை ஆரை காமனாக எடுத்துட்டு ஹச் ப்ளஸ் ஆர். இதுதான் இந்த ரெண்டு ஃபார்முலா எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபார்முலாங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதுதான் உருளையோட மொத்த புறப்பரப்பு. இப்போது இங்கே அவங்க கொடுத்துருக்க ஆரம் வேல்யூ உயரம் வேல்யூ நோட் பண்ணணும். ஸோ உயரத்தில் ஆரம் வேல்யூங்கிறது என்ன? உயரத்தில் 1/3 பங்கு. அப்போ ஆரம் வேல்யூ பார்த்தோம்னா உயரத்தில் 1/3 பங்கு. அப்போ ஆரோட வேல்யூ என்ன சொல்லணும்? h/3 அப்படிங்கிறத மட்டும் இங்கே அப்ளை பண்ணாவே போதும். அப்போ 2 பை வேல்யூ நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஆர் பதிலாக h/3 நம்ம நோட் பண்ணிக்கலாம். இங்கேயும் ஹச் ப்ளஸ் ஆர் பதிலாக h/3 அப்படி நம்ம நோட் பண்ணிடுறோம். ஓகேவா? இப்போ இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 3 நம்ம எல்சிஎம் எடுப்போம். அப்போ இங்கே ஹச் 3h plus h அப்படின்னு இருக்கும். ஓகேவா? அப்போ 2 pi h by 3 into 4h by 3 இதானே. இப்போ இதில் 4ங்கிற வேல்யூ இங்கே மல்டிபிள் பண்ணிடுங்க. 4 4 2 8ன்னு கிடைக்கும். ஓகே, பை வேல்யூ அப்படியே நோட் பண்ணிடலாம். ஹச் வேல்யூ என்ன ஆகும்? ஹச் இன்ட்டு ஹச் ஹச் ஸ்கொயர்னு மாறும். இங்கே 3 இன்ட்டு 3 9ன்னு மாறும். அப்போ 8 பை ஹச் ஸ்கொயர் 9. இதுதான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியானதான். ஃபார்முலாவை நம்ம மாடிஃபை பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் ரூபாய் 2028 எனில் அசல் எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவே 2024 கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ இங்கே நல்லா கவனிங்க, கூட்டு வட்டி கான்செப்ட்டு. ஓகேவா? அதில் ஆண்டு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறாங்க, மொத்த தொகை எவ்வளோன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அசல் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன ஷார்ட்கட்டில் பார்ப்போம். ஸோ அசல் ஸ்டார்டிங்கில் எவ்வளோன்னு தெரியாது. ஒவ்வொரு வருஷமும் 4% இன்க்ரீஸ் ஆகுதா? அப்போ மொதல் வருஷம் 4, அப்போ 104 பை 100 நோட் பண்ணணும். 100ஓட அந்த 4 ஆட் பண்ணிட்டோம். 2 வருஷம்னால இதவே நம்ம 2 டைம் நோட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் மாற்றம் அடைஞ்சு எவ்வளோ கிடச்சிருக்கு? 2028 கிடச்சிருக்கு. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே 52ன்னு கிடைக்கும். இங்கேயும் ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாம், 1 0 1 4 அப்படின்ட்டு. மறுபடியும் இதை ரெண்டால், இந்த இதை ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 52. இங்கேயும் நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா 5 0 7 அப்படின்னு வரும். மறந்துடக்கூடாது, இந்த இடத்துல 0 வரும், 0 7. இப்போ ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாம், மேலேயும் கீழேயும். இங்கே என்ன வரும்? 2 4 பேலன்ஸ் 1 6 அப்படிங்கிறது கிடைக்கும். இங்கே 50 அப்படின்னு கிடைக்கும். அதே போல் தான் இங்கே 26 பை 50ன்னு இருக்கும். மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாம். இங்கே 13 வரும், இங்கே 25ன்னு வரும். அதே போல் இங்கே 13 25. ஓகேவா? இப்போ 13ஆல் இந்த சைடும் இங்கேயும் அடிக்கிறோம். 50ல் எத்தனை? 3 13 தான் இருக்கும். 39 பேலன்ஸ் 11ன்னு வருமா? அப்போ 117. 13 இன்ட்டு 9 நீங்கள் மல்டிபிள் பண்ணி பாருங்கள், 117ன்னு வரும். அப்போது 9 டைம் இங்கே வந்து 9 டைம்ஸ் அடி ஆயிரும். 117 9 டைம்ஸ் வந்து அடி ஆயிரும். ஓகேவா? இப்போ 4 13 13 3 13 39. இப்போ ரிமைனிங் இருக்க நம்பர் என்னென்னா கீழே இருக்க 25 இன்ட்டு 25 எவ்வளோ வரும்? 625. இந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறி இருக்கும். அப்போ 3ஆல் தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். 3ஆல் மட்டும் அந்த 625 மல்டிபிள் பண்ணுங்கள். 3 5 5 பேலன்ஸ் 1, 2 6 6 1 7, அடுத்தது 3 18, 1875. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ சிம்ப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஸ்பீடு அப்படின்னு கிடைக்கணும். நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய நம்பர் நீங்கள் நினைக்கலாம், சார் 104ஐயும் 100ஐயும் கூட அடிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 2028 பெரிய நம்பராகவே இருக்கும். ஸோ அப்போ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்ன நம்பராக மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படிங்கும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மல்டிபிள் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒன்பதாவது கொஸ்டின், ரியா என்பவர் மகிழுந்து வாங்குவதற்காக ரூபாய் 15,000 10% தனிவட்டி என்ற வீதத்தில் கடனாக பெற்றார். அவர் ரூபாய் 9,000 கடனை முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்தினார். ஓகே, என்ன அமௌண்ட்டு அது என்ன கான்செப்ட்டுங்கிறத தெரிஞ்சுக்கணும். 9,000ங்கிறது வட்டியாக செலுத்தினார் எனில் கடன் பயன்படுத்திய காலத்தை கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். இங்கே எல்லாமே டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. இது பிரின்சிபல் அமௌண்ட்டு, இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, இது வட்டி அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ தனி வட்டி கான்செப்ட் தானே. ஓகேவா? அப்போ டேரெக்டாகவே நீங்கள் இதில் சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. PNR by 100. Simple இன்ட்ரெஸ்ட்டோட value 9,000, principal amount 15,000, N value தெரியாது கேட்டிருக்காங்க, ஆர் வேல்யூ 10 டிவைடட் பை 100. ஓகேவா? ஸோ 0 0லாம் கேன்சல் பண்ணிடலாமா? இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் ஆயிரும். இந்த ஒரு 0 இங்கே இருக்க ஒரு 0 கேன்சல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு 0வும் இந்த ஒரு 0வுமே கேன்சல் ஆயிரும். இப்போது 15 நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆல் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா, சாரி 3ஆல் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஐ மூணா 15, இங்கே 30 அப்படின்னு கிடைக்குமா? அடுத்து ஓரஞ்சு 5 ஆரஞ்சா 30, 6 வருஷங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 10வது கொஸ்டின் பாருங்க. 12 மாணவர்களுக்கு சீருடை வழங்க ரூபாய் 3000 செலவாகும் எனில் ரூபாய் 1250க்கு பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ஒரு சிம்பிளான முழுசாக சிம்பிளை பண்ணாமல் ஒரு லாஜிக்கலாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எப்படின்னா, இப்போ 12 மாணவர்களுக்கு வந்து 3000 ரூபாய்க்கு வாங்கலாமா? அவங்க என்ன கேட்குறாங்க, 1250 ரூபாய்க்கு எத்தனை மாணவருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க டேட்டாவே நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுங்க. இங்கே 6ன்னு வரும், இங்கே 3000ல் பாதி 1500. அப்போ 1500க்கு 6 மாணவங்களுக்கு வாங்கலாம், 6 மாணவருக்கு வாங்கலாம். ஆனால் கொடுத்துருக்க அமௌண்ட் என்ன, 1250 தானே. அப்போ இதை விட கம்மி தானே. அப்போ 6ஐ விட கம்மியாக தான் இருப்பாங்க. ஆப்ஷனில் கவனிங்க, 6ஐ விட கம்மியாக இருக்கிறது ஒன்றே ஒன்று மட்டும் தான். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான தானே. நீங்கள் முழுசாக 250 1500 எதையும் நீங்கள் அடிச்சு கொடுக்க வேணாம். ஜஸ்ட் லாஜிக்காகவே நீங்கள் இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 11வது கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப சிம்பிளானதான். இவங்க அந்த a power m plus 1, a power m plus 2, a power m plus 3 இவற்றின் மீச்சிறு பொது மடங்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானதான். நம்ம ஹையஸ்ட் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, சாரி எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், பேஸ் வேல்யூ காமனாக இருக்கணும், அதிலே ஹையஸ்ட் வேல்யூவாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இங்கே எல்லாத்துலேயுமே பேஸ் வேல்யூ காமனாக இருக்குது. எது ஹையஸ்ட்டாக இருக்குது, m plus 3. இதுதான் இதற்கான எல்சிஎம் வேல்யூ. ஒருவேளை உங்களுக்கு சார் இந்த மாதிரி எம்னு இருந்தால் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் எம்மோட வேல்யூவை 1ன்னு கூட நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். அப்போ 1 நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு இருக்கிறது என்ன ஆகும், a power 1 plus 1 a ஸ்கொயர்னு மாறும். அடுத்தது a power 1 plus 2 a க்யூப்னு வரும். அதுக்கப்புறம் ஏ பவர் 4ன்னு வரும். இதில் எது ஹை வேல்யூ, இதானே. அப்போ அதுக்கேற்றாப்படி லாஸ்ட்டாக இருக்கிறது தான் அதற்கான ஆன்சர். ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
12வது கொஸ்டின் பாருங்கள். இதுவும் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கான்செப்ட் தான். இதில் என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் வேல்யூ தான் இங்கே கேட்டிருக்காங்க. என்ன? 9 a square a cube b square c square, அடுத்து 12 a square b square c square. இதில் நம்மளுக்கு ஃபஸ்ட் லெட்டர்ஸே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏ கியூப் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஏ கியூப் தானே வரணும். ஏ கியூப்னா ஆப்ஷன் சியும் ஆப்ஷன் பி மட்டும்தான், மற்றதெல்லாம் எதுவுமே வரல, அதை கேன்சல் பண்ணிடலாம். மீதி உள்ளதை பாருங்கள், இங்கே பி ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ பி ஸ்கொயர்டே காமனாக இருக்கும், அதுவும் இரண்டு ஆப்ஷனுமே இருக்குது. அடுத்து சி ஸ்கொயர் சி ஸ்கொயரில் சி ஸ்கொயர் தான் வரணும், ஆனால் இங்கே சின்னு மட்டும் வந்திருக்கு. அப்போ இதுவும் வரல, ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு 13வது கொஸ்டின் பாருங்கள். அதாவது பார்ட் 1ல் நம்ம லாஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இது ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 3/16, 1/8, அதாவது 3/16, 1/8, 1/12, 1/18. இதில் தொடர்ந்து அடுத்த உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானதான். எதை காமனாக இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 3/16லேருந்து 1/8ன்னு வந்திருக்கா. ஓகே, அப்போது எதால் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே இப்போ இங்கே 3ன்னு இருந்தது கேன்சல் ஆகிருக்கா, 3ன்னு இருந்தது. அப்போ அதாவது 3/16ல் மேலே 1 வந்தது எப்படி வந்திருக்கும்? கீழே டிவைடில் 3 வந்திருந்தா தான். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இங்கே 8 தானே வந்திருக்கு, 1/8 தானே அடுத்த உறுப்பாக வந்திருக்கு. அப்போது மேலே என்ன வரும்? ரெண்டால் நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா இப்போ எப்படி கேன்சல் ஆகும் பாருங்கள். ஒரு 3 ஒரு 3 கேன்சல் ஆயிரும், ஒரு 2 2, 8 2 16. அப்போ மேலே 1 இருக்கும், கீழே 8 இருக்கும். இப்படி தான். அப்போ எதால் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க? 2/3ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போ லாஸ்ட் நம்பரை நீங்கள் 2/3ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள், அதான் அடுத்த உறுப்பு. அப்போது இங்கே ஓ 2 2, 9 2 18, 9 × 3 27. அப்போ 1/27 தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ சிம்பிளாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எந்த வித ஃபார்முலாவும் அப்ளை பண்ணாமலே இதற்கானது எது காமனாக மல்டிபிள் பண்ணியிருக்காங்களோ இல்லை அடுத்த ஸ்டெப்பு எப்படி வந்தது இதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம சொல்லியிருந்த எல்லா சம்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ தயவுசெய்து நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எவ்வளோ மார்க்கு எடுத்திருக்கீங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிற பாருங்கள். என்னோடய ஸ்டூடெண்ட்டு ஒரு சில பேர் நீங்கள் பர்சனலாக மெசேஜ் அனுப்புனீங்க, சார் நான் இது வரைக்கும் நடந்த 12 டெஸ்ட்டு 13 டெஸ்ட்டில் நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், எனக்குள்ள நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க சார், thank you sir, அந்த மாதிரி நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ அதே போல் நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லையும் நீங்கள் பதிவு பண்ணீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்மளோட வீடியோஸும் மற்ற ஸ்டூடெண்ட்டு அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்புவாங்க, தொடர்ந்து அவங்க பார்ப்பாங்க. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு பார்ட்டில் மீட் பண்ணலாம்.